சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக விநாயகர் திருப்புகழ் அப்லோட் பண்ணியிருந்தேன் 2 நாள் முன்னாடி. இப்போ நாமாவளி அப்லோட் பண்ணுறேன். முன்னாடி சொல்லியிருந்தேன் ஸ்பெஷல் நாமாவளி போடுறேன்னு சொல்லிவிட்டு இப்போ நாமாவளி போடுறேன். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். அதாவது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி விநாயகர் கொடை வாங்குவோம் இல்லையா நம்ம பிள்ளையாருக்கு, அந்த கொடையை வந்து நம்மளே ஆற்றுலேயே தயார் பண்ணலாம். வீணாக போகிற அந்த கொட்டாங்குச்சி இருக்கு, ரொம்ப நல்லா வரும். நல்லா கொஞ்சம் பெரிய கொட்டாங்குச்சியாக இருக்கணும். அதில் நான் பண்ணி காமிச்சிருக்கேன் கிராஃப்ட்டு. அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதில் என்ன ஒரு என்னன்னாக்கா, நம்ம கடையில் வாங்குறத வந்து வாங்கினோம்னா அதோட தூக்கி போட்டுடுவோம் நம்ம. இது வந்து நம்ம ஆத்ம திருப்திக்கு நம்ம பண்ணினோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். ரெண்டாவது, நீங்கள் விநாயகரை யூஸ் பண்ணிவிட்டு பின்னாடியே நவராத்திரி வருது. நீங்கள் நவராத்திரிக்கு அழகாக அம்பாளுக்கு மேலே கொடை பிடிச்சி இப்போ பிடிச்சிட்டு இருக்க மாதிரி அழகாக வைக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அது. ஏன்னா நான் அடியேன் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் நான். எல்லாம் நம்ம வேஸ்ட்டாக போகிற சாமானை வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் அதையும் பண்ணி பிள்ளையாரை ஆனந்த அழகாக அலங்காரம் பண்ணி விநாயகர் சதுர்த்தியை ஆனந்தமாக கொண்டாடுவோம், விநாயகர் அருளை பெறுவோம். இப்போ நம்ம நாமாவளி கற்றுக்கலாம். ராகம் ஹம்சத்வனி. நம்ம விநாயகர் திருப்புகழ் கற்றுண்டோம் இல்லையா இப்போ 2 நாள் முன்னாடி, நினது திருவடி சக்தி மயிர் கூட அதே ராகம் ஹம்சத்வனி. ரெஃபரன்ஸு அதே ரெஃபரன்ஸே எடுத்துக்கோங்க நீங்கள். இல்லை நான் நினது திருவடி நீங்கள் கற்றுன்ட்டேன்னா அதை பாடினாலே இது ஈஸியாக வந்துடும். இந்த ஹம்சத்வனி ராகத்துக்கு சாய் பஜனில் ஒரு பாடல், அருமையான பாடல் இருக்குது. அதை நான் ஒரு லைன் பாடி காமிக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு பேஸ் எடுக்கிறதுக்காக. விநாயகா விநாயகா விக்ன விநாசக விநாயகா. இந்த நாமாவளியில் இந்த இதில் வந்து பஜனில் பாடி காமிக்கிறேன் நான். வரத கணபதி வருகவே, ஜெகவசிய கணபதி வருகவே. கொஞ்சம் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இத்தாளம் வந்து மிஸ்ரச்சாப்பு தாளம். மிஸ்ரச்சாப்புங்கிறது 1.5 + 2, அதாவது தக்கிட தக்க திம்மி போட்டு காமிக்கிறேன்னா, ஒன்றரைங்கிறது தக்கிட தக்க திம்மி தக்க திம்மி தக்கிட தக்க திம்மி தக்கிட தக்க திம்மி. ஃபஸ்ட் லைன் போட்டு காமிக்கிறேன். வரத கணபதி வருகவே, ஜெக வசிய கணபதி வருகவே. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கற்றுக்கலாம். இப்போ நம்ம பாடல் கற்றுக்கலாம். எப்போதும் போல் நான் பாடுறேன், நீங்கள் பாடுங்க பாடுங்கன்னு சொல்லும்போது நீங்கள் அதை கற்றுக்கோங்க. எல்லாம் கற்றுனதுக்கப்புறமா ஃபுல்லாக ஒரு தடவை பாடி காமிச்சு விட்றேன். நாங்கள் குரூப்பில் பாடின லிங்க் இருந்தால் அதையும் அட்டாச் பண்ணிடுறோம் நாங்கள். ஓகே, இப்போ நம்ம கற்றுப்போம்.
வரத கணபதி வருகவே ஜெக வசிய கணபதி வருகவே. பாடுங்க. வரத கணபதி வருகவே ஜெக வசிய கணபதி வருகவே. மதன கணபதி மதுர கணபதி. பாடுங்க. மதன கணபதி மதுர கணபதி வயிர கணபதி வருகவே. பாடுங்க. வயிர கணபதி வருகவே. அடுத்தது சரப கணபதி வருகவே சுக சரச கணபதி வருகவே. பாடுங்க. சரப கணபதி வருகவே சுக சரச கணபதி வருகவே. சக்தி கணபதி வருகவே சிவசித்தி கணபதி வருகவே. பாடுங்க. சக்தி கணபதி வருகவே சிவசித்தி கணபதி வருகவே. பரம கணபதி வருகவே ஜெய கமல கணபதி வருகவே. பாடுங்க. பரம கணபதி வருகவே ஜெய கமல கணபதி வருகவே. பால கணபதி தீப கணபதி யோக கணபதி வருகவே. பாடுங்க. பால கணபதி தீப கணபதி யோக கணபதி வருகவே. உரக கணபதி வருகவே என்னை அருளும் கணபதி வருகவே. பாடுங்க. உரக கணபதி வருகவே என்னை அருளும் கணபதி வருகவே. உதக கணபதி உபய கணபதி. பாடுங்கோ. உதக கணபதி உபய கணபதி உதய கணபதி வருகவே. பாடுங்கோ. உதய கணபதி வருகவே. உதய கணபதி வருகவே. பாடுங்கோ. உதய கணபதி வருகவே. மங்கள கணபதி வருகவே. பாடுங்கோ. மங்கள கணபதி வருகவே.
நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சில இடங்கள்லாம் இப்போ தனித்தனியாக பிரித்து பாடி காமிச்சிருக்கேன். இப்போ மொத்தமாக எப்படி பாடணுமோ அந்த மாதிரி நான் பாடி காமிக்கிறேன்.
இப்போ நான் ஃபுல் பாட்டையும் பாடி காமிச்சிடுறேன். எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிச்சிடுறேன். வரத கணபதி வருகவே, ஜெகவசிய கணபதி வருகவே, மதன கணபதி மதுர கணபதி வயிர கணபதி வருகவே, சரப கணபதி வருகவே, சுகசரச கணபதி வருகவே, சக்தி கணபதி வருகவே, சிவசித்தி கணபதி வருகவே, பரம கணபதி வருகவே, ஜெய கமல கணபதி வருகவே, பால கணபதி தீப கணபதி யோக கணபதி வருகவே, உரக கணபதி வருகவே, என்னை அருளும் கணபதி வருகவே, உதக கணபதி உபய கணபதி உதய கணபதி வருகவே, உதய கணபதி வருகவே, மங்கள கணபதி வருகவே.
நல்ல எல்லா பிள்ளை எல்லா விநாயகரையும் நம்ம கூப்பிடுறோம், வருக வருகன்னு கூப்பிடுறோம். ஸோ இந்த பாடலை எல்லோரும் கற்றுண்டு விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி பாடிண்டு நம்ம விநாயகர் அருளை எல்லாரும் பெறுவோம். விக்ன விநாயகமூர்த்திக்கு ஜெய்.